Never stop, I'll get it if I want it. Gotta make to myself a promise.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம one day trip Tada water falls நம்ம போக போகிறோம். அம்பத்தூர்லேருந்து 80 கிலோமீட்டர்ஸ். நீங்கள் உங்கள் இடத்துலேருந்து கூகுள் மேப்பை செக் பண்ணி எவ்வளோ தூரம்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். நாங்கள் இப்போது புழல் சிக்னல்லேருந்து லெஃப்ட் எடுத்து நாங்கள் த்ரூவாக பிளான் பண்ணுறோம். நம்ம வந்துட்டோம் புழல் சிக்னல் கிட்ட. லெஃப்ட் எடுத்தோம்னா ஆந்திராவுக்கு போகக்கூடிய ரூட் வந்து கனெக்ட் ஆகுது. இந்த ரூட்டில் நம்ம த்ரூவாக நம்ம போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கும். அது பக்கத்தில் ஃபிஷ் மார்க்கெட் ஒன்று வருது பாருங்கள். இங்கே வந்து சண்டேலாம் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துக்கு பேர் வந்து காவாங்கரை சிக்னல் சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் ஃபிஷ் மார்க்கெட்டு ரீசனபிள் ரேட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். ஏன்னா உங்களுக்கு மற்ற இடத்த விட இங்கே கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும். பாருங்கள், பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வாங்க, இப்போ நம்ம த்ரூவாக ரெட் ஹில்ஸ் ஜங்ஷனுக்கு நம்ம கண்டினியூ பண்ணலாம். இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவுக்கு எல்லாமே நெல்லூர், எல்லாம் ஹைதராபாத் எல்லாம் போகிறதுக்கு தான் ரூட்டு. இப்போ நம்ம வந்துட்டோம். நம்ம இதுதான் வந்துட்டு ரெட் ஹில்ஸ் ஜங்ஷன். லெஃப்ட் எடுத்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வரும், ரெட் ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டு. ரைட்டில் வந்து ஆந்திரா ரூட்டு. ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோர் இருக்குது, ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது. உங்களுக்கு போகிற வழியில் ஏதாவது தேவைன்னா கூட நீங்கள் இதில் போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போகலாம். இங்கேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்களன்னா டோல் வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும். இந்த டோலில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு காரில் இல்லை வேறு வேனு ஏதாவது நீங்கள் வந்தால் இங்கே பே பண்ணிவிட்டு போகலாம். நாங்கள் வந்துட்டு பைக்கில் போகிறோம். அதனால் எங்களுக்கு சைடில் ஒரு சின்ன வழி இருக்குது, ஃப்ரீ தான். நாங்கள் ஃப்ரீயாக அதில் வந்து என்ட்ரி ஆகி நாங்கள் போயிட்டுருக்கோம். நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் வெஹிக்கிளில் வர மாதிரி இருந்தால் பே பண்ணிவிட்டு வாங்க. ரெட் ஹில்ஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் டோல். ஸோ அது பிளான் பண்ணிங்க. இந்த ரூட்டில் நம்ம கண்டினியூவாக ட்ராவல் பண்ணுறப்போ ஃப்ரீயாக தான் இருக்கும் ரோடு. ஏன்னா ரொம்ப டிராஃபிக்கெல்லாம் கிடையாது. நம்ம பக்காவாக பிளான் பண்ணி இந்த ரூட்டில் நல்லா ஜாலியாக போகலாம். இதுக்கப்புறம் நீங்கள் காரனோட ஜங்ஷன் நம்ம ரீச் ஆகிட்டோம். இந்த ஜங்ஷனில் 2 வழி இருக்குங்க. லெஃப்ட் சைடு எடுத்திங்கன்னா பெரியபாளையம் போகிறதுக்கு, ரைட்டில் எடுத்திங்கன்னா த்ரூவாக நீங்கள் ஆந்திரா ஹைதராபாத் தடா ரூட்டு, நீங்கள் ரைட்டு ரூட்டு தான் நீங்கள் பிளான் பண்ணணும். இந்த பிரிட்ஜுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர் ஒன்று போகும். அந்த ரிவர் வந்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த ரிவரு இந்த ரிவர் கிராஸ் பண்ணி தான் நீங்கள் போகணும், ரைட்டுங்களா? நீங்கள் லெஃப்ட்டு மட்டும் பிளான் பண்ணாதீங்க, ரைட்டு கண்டினியூவாக பண்ணுங்க. நீங்கள் இதை த்ரூவாக போகிறப்போ உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை கிடையாது, ஃப்ரீயாக இருக்கும் ரோடு. ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கின்னு இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெதர் கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது, வெயிலெல்லாம் ஒன்றும் கிடையாது. தடாக்கு வந்து அருமையான ரூட்டுங்க, எந்த ஒரு டிராஃபிக் இருக்காது, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கின்னு ட்ராவல் பண்ணலாம். இந்த ரூட்டு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். தடாக்கு போகிறதுக்கு அவ்வளோ ஒரு பக்கா ரூட்டு இது. வேறு ரூட்டெல்லாம் உங்களுக்கு கிடையாது சென்னையில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ நீங்கள் அதை வந்து பிளான் பண்ணிவிட்டு கரெக்டாக கண்டினியூ பண்ணிவிட்டு வாங்க. போகிற வழியில் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு எப்படி போகணுன்றது டீட்டெயிலாக நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன். நான் ஹைவேஸ் ரூட்டில் வந்துட்டு இருக்கிறப்ப லெஃப்ட் சைடில் நம்ம கிராஸ் பண்ணோம். அந்த பிரிட்ஜுக்கு அடியில் நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு சின்ன மார்க்கெட் மாதிரி இருக்கும். அந்த மார்க்கெட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன வழி, அது ஆல்ரெடி ஒரு பெரிய லாரி நின்றுட்டுருக்கு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, நம்ம பைபாஸ் ரோடு பக்காவாக போயிட்டுருக்கோம். லெஃப்டில் நம்ம திரும்பி நீட்டாக உள்ளே போகணும் நம்ம. அந்த ஜங்ஷன் தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் காட்டுறேன். லெஃப்டில் பாருங்கள், ஒரு ஆப்போசிட்டில் ஒரு பஸ் ஒன்று வந்திருக்கு. நம்ம கண்டினியூவாக உள்ளே வர்றப்போ ஒரு இடத்துல ஒரு தைல மரம்லாம் பார்த்தோம். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதையும் நம்ம ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணிட்டோம். நீங்கள் மெயினாக கூகுள் மேப்பு போட்டுட்டு வாங்க. எங்கே லெஃப்ட்டு திரும்பணுன்றது வந்து மெயின் ரோட்லேருந்து வர்றப்போ எங்கே லெஃப்ட்டு திரும்பணும் ரைட்டு திரும்பணும் உங்களை அதை பார்த்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கண்டினியூவாக நம்ம பிளான் பண்ணலாம். இப்போ இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த தடா வாட்டர் ஃபால்ஸுக்கு அதிகபட்சம் ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஃபாரஸ்ட்டு தான் இது ஃபுல்லாகவே. லெஃப்ட்டு ரைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மரங்கள், செடிகள், அது அந்த ரூட்டே வந்து ஒரு அருமையாக இருக்கும், ஃப்ரீயாக தான் இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட அந்த ஒரு தடா கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு welcome to water ஃபால்ஸ்னு இருக்கு பாருங்க. இந்த ரைட் எடுங்க, நேராக ஒரு ரோடு போகுது, அதில் போகாதுங்க. ஒரு கார் போகுது பார்த்தீங்களா, அந்த ரூட் வழியாக நீங்கள் பிளான் பண்ணீங்களான்னா நீங்கள் த்ரூவாக இங்கிருந்து இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும் அந்த தடா வாட்டர் ஃபால்ஸுக்கு. ஸோ நீங்கள் இதை அப்படியே இயற்கையை வந்து ரசிச்சுட்டே போகலாம். நம்ம நெருங்கிட்டோம். அந்த அங்கே பார்த்தீங்களான்னா மலைகளெல்லாம் வருது பாருங்கள். அந்த அதுக்கிட்ட போகிறதுக்கு தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம். அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம்லாம் இருக்காது. ரோடு தான் கொஞ்சம் அங்கங்கே பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, என்னன்னு தெரியல. இப்போ மழைனால கொஞ்சம் இப்போ டேமேஜ் ஆகிருக்கு. மற்றபடி ரொம்ப டேமேஜ் ஆனால பக்காவாக போகலாம். ஸ்லோவாக வாங்க, ரொம்ப ஸ்பீடெல்லாம் தேவையில்லை. அப்படியே லெஃப்ட்டு ரைட்டு நீங்கள் அந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டே வாங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூவாக போயிட்டே இருந்தோம்னா நம்ம கிட்ட நெருங்கிட்டோம். நம்ம வந்துட்டோம் பாருங்க, welcome to water ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் அந்த என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் கிட்ட நம்ம நெருங்கிட்டோம்.
Welcome to Ubbalamadugu water fall அப்படின்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் நம்ம உள்ளே போகணும். இங்கே வந்து டிக்கெட் எல்லாமே பே பண்ணணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா காரும் எல்லாம் வர்றதுக்கு வழி இதுதான். இந்த ஒரு சின்ன பிரிட்ஜு மாதிரி ஒன்று கட்டியிருப்பாங்க. அது அடியில் பிரிட்ஜுக்கு அடியில் வாட்டர் ஒன்று போயிட்டே இருக்கும். ஸோ நான் அந்த இடம்லாம் நான் சுற்றி உங்களுக்கு காட்டுறேன். நம்ம உள்ளே வந்து என்ட்ரி ஆகணும். அந்த என்ட்ரி ஆன உடனே அங்கே பாருங்க, welcome சொல்லிட்டு தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, தெலுங்குல போட்டிருக்காங்க. இது ஆந்திரான்றதுனால இது தெலுங்கு லாங்குவேஜ் அங்கே போட்டிருக்காங்க. ஸோ அதை சுற்றி நான் காட்டுறேன் பாருங்க, அந்த இடம் ஃபுல்லாக. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைலாம் தெரியும். ஸோ இங்கே தான் அந்த டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இங்கே நீங்கள் அந்த டிக்கெட் கவுண்டரில் போயிட்டு பே பண்ணணும். காரு, பைக்கு, அப்புறம் ஒரு பர்சனுக்கு எவ்வளோ டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு இங்கே ஃபுல்லாக நீங்கள் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் காருங்களை வந்து அண்டர் செக் பண்ணுவாங்க. இங்கே ட்ரிங்க்ஸு அதெல்லாம் not allowed. அதே மாதிரி நீங்கள் வர்றப்போ ஃபுட்டு கொண்டு வாங்க. ஏன்னா இங்கே உள்ளெல்லாம் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு எதுவும் கடைகள் கிடையாது. நீங்கள் வர்றப்ப எங்கேயாவது ஒரு கடையில் எங்கேயாவது வாங்கிட்டு வாங்க. இங்கே வந்துட்டு டிக்கெட் பே பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ரேட்டு கூட நான் இங்கே போர்டில் காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஆளுக்கு எவ்வளோ அப்படின்ட்டு 2 wheeler, 4 wheeler, heavy duty vehicles, person each, so எல்லாமே அடல்ட்டு, அந்த கேமரா எல்லாமே நீங்கள் இங்கே வந்து அந்த டீட்டெயில் இருக்கும். நீங்கள் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போர்டு ஒன்று போட்டிருப்பாங்க, அந்த ஃபால்ஸு எத்தனை ஃபால்ஸுன்னு சொல்லிட்டு அந்த இமேஜ் 3 ஃபால்ஸ் அங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரூட்டு தான் நம்ம பிளான் பண்ண போகிறோம். போக போகிறப்போ காரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரூட்டு தான் நம்ம பிளான் பண்ணுறோம். ஸோ இதுலேருந்து நம்ம கண்டினியூவாக போகிறப்போ ஒரு டீம் பார்த்தோம், அவங்க நடந்து போகிறாங்க. இவங்க இங்கேருந்து நடக்கிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும், காலெல்லாம் வலிக்கும். அதனால நீங்கள் நடக்கிறதுக்கு யாரும் பிளான் பண்ணாதீங்க. உங்கள் பைக் இல்லை கார், ஆட்டோ, வேன் எதுவாக இருந்தாலும் அதை பிளான் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நம்ம அங்கே கிட்ட போனோன்னே அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம நடக்கணும். நம்ம போகிற வழியில் பாருங்கள், அந்த இயற்கை காட்சிகள், அந்த மலைகள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. அதெல்லாம் ரசிச்சுட்டே வாங்க. நாம் இப்போ கிட்ட வந்துட்டோம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நீரோட்டம் மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த மலையில இருந்து வரக்கூடிய தண்ணி, அது ரூட் இதுதான். சைலண்டாக போயிட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு மேலே தான் ஒரு மெட்டல் பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா. இந்த வழியாக நம்ம நடக்கணும். இங்கிருந்து நடந்து ஜஸ்ட் ஒரு 1/2 கிலோமீட்டர் நம்ம அப்படியே நடந்துட்டே போயிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் கல் மேடு இதெல்லாம் வரும். அதாவது அந்த ஒரு மலை மாதிரி இருக்கும். அது மேலே நம்ம அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஜங்ஷன் மாதிரி ஒன்று வரும். அதாவது அந்த வியூ பாயிண்ட் எல்லாம் பார்க்குற மாதிரி. இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் அந்த இடம். இங்கே நின்று நிறைய பேர் ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுக்கிறாங்க. அதை சுற்றி ஒரு சரௌண்டிங் மாதிரி அது அந்த மலைகள் எல்லாம் ஃபுல் சுற்றி 360 டிகிரியில் அந்த இடத்துல இருக்குது. இதை நீங்கள் அப்படியே பார்த்துட்டு நீங்கள் கண்டினியூ மறுபடியும் நீங்கள் அங்கேருந்து நீங்கள் ஒரு எப்படி சொல்லலாம்னா ஒரு 400 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் மெதுவாக நடந்து நீங்கள் போயிட்டே இருக்கலாம். இந்த ரூட்டு தெரிந்து பாருங்க, எல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா? இந்த ரூட்டில் தான் நீங்கள் நடக்கணும். மெயினாக நீங்கள் ஷூ போட்டு நடங்க, இல்லைன்னா கால் வலிக்கும். ரீச் பண்ணிட்டோம் மெயினான இடம். இங்கே தான் வந்து குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாரும் இந்த இடத்துல வந்து ஸ்விம்மிங் பூல்ல நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் இதுதான். இதை தாண்டி தான் ஃபால்ஸுக்கே போகணும். இப்போ நம்ம கிட்ட வந்துட்டோம். இங்க பாத்தீங்களா, இந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு பாருங்க இந்த ஏரியா. இங்க சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே இங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஜாலியா ஃப்ரெண்டுங்களோட, ஃபேமிலியோட அரட்டை அடிச்சுன்னு நல்லா என்ஜாய் பண்ணலாம். குரங்குகள் அதிகமா இருக்குது பாருங்க. உங்களுடைய பேக்கெல்லாம் கேர்ஃபுல்லா வைங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 4 to 5 feet தான் ஹைட் இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஆழம் இருக்குது. நீங்க அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா இருந்தது. நல்லா நீரோட்டம் நல்லா ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. எல்லாரும் நல்லா ஜாலியாக ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நேரங்கள் கிடைக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, வீக்கெண்டு, சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி டைமில் நீங்கள் பிளான் பண்ணி ஒன் டே ட்ரிப்பு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப அருமையாக என்ஜாய் பண்ணலாம். அந்த இடத்தினுடைய அந்த வியூ ஃபுல்லாக காட்டுற பாருங்க. அது ஒரு ஹட்டு மாதிரி, ஒரு சின்னதாக ஒரு வீடு மாதிரி ஒன்று சிமெண்ட்லேயே அதை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர் அது மேலெல்லாம் ஏறி டைவெல்லாம் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூவாக நம்ம நடக்க ஸ்டார்ட் பண்ணோம். நல்லா ஷூவெல்லாம் நல்லா பக்காவாக போட்டுங்க. ஏன்னா கல் முள் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு எதாவது கல் அடிபடுறதுக்கு உள்ள வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் ரிட்டர்ன் வராங்க, முடிச்சுட்டு வராங்க. நாம் இப்போ கண்டினியூவாக போகிறோம். ஒரு குரங்கு வந்து ஒரு 2 பேரை ஃபாலோ பண்ணுது. ஏன்னா நிறைய குரங்கு இருக்குது. ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்களான்ட்டு எதிர்பார்த்துட்டு போகுது. எதுவும் கிடைக்கலன்னு அப்படியே அவர் ஸ்டாப் ஆயிட்டார் அவர். ஸோ இப்படி தாங்க இருக்கும் அது. இந்த ஃபாரஸ்ட் உள்ள நம்ம உள்ள என்ட்ரி ஆகி உள்ள இந்த செடி வழி இருக்கும், நல்லா வழி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு ரிட்டர்ன் வராங்க பாருங்க. ஸோ இந்த வழியாக தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணணும். இந்த வழியாக நம்ம போயிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த ஒரு கோயில் ஒன்று வருங்க. அந்த கோயில் கிராஸ் பண்ணி தான் நம்ம போகணும். நம்ம நெருங்கிட்டோம் அந்த கோயில்கிட்ட. இந்த கோயிலில் வந்துட்டு நீங்கள் சப்போஸ் யாராவது நடந்து வந்தால் டயர்டாக இருந்தால் இங்கே கொஞ்ச நேரம் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். ஏன்னா அங்கே ஒரு கல்லில் சேரெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த கோயில் கிராஸ் பண்ணி ஒரு 100 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி ஒரு வாட்டர் வந்துட்டே இருக்குங்க. மலையில் இருக்கிற வாட்ரு. ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு 4 ஃபீட் டெப்த்தில் தண்ணியெல்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு யாராவது குளிக்கணும்னு தோணுச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நடக்கணும். அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான இடம் அது.
யங்ஸ்டர் தான் நடக்க முடியும், வயசானவங்க கண்டிப்பாக நடக்க முடியாது, குழந்தைங்களும் நடக்க முடியாது. அதனால நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்க, நீங்கள் அந்த கோயிலோட நீங்கள் ஸ்டாப் பண்ணீங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்க, இவங்க எல்லாருமே. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்க, அந்த வாட்டர் ஃபால் போகிறதுக்கு எல்லாம் நடக்கிறாங்க பாருங்க. ரிட்டர்ன் வர்றப்போ நம்ம அந்த மறுபடியும் அந்த ஸ்விம்மிங் பூல் ஏரியாவை கிராஸ் பண்ணுறப்போ நிறைய பேர் குளிக்கிறத பார்த்தோன்னே நம்மளுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. சரி, நம்ம ஜாலியாக நம்ம இதில் ஒரு இறங்கி ஒரு குளியல் போட்டுடலாம் அப்படின்ட்டு நாங்களும் இறங்கி ஒரு குளியல் போட்டுட்டோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட வந்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி இடம்லாம் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் டே ட்ரிப்பு தான். நீங்கள் வாங்க, வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க, நல்லா சேஃப்டியாக என்ஜாய் பண்ணுங்க, நல்லா ஜாலியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகளும் இங்கே கிடையாது. சேஃப்டிக்கு நிறைய போலீஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அதனால நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போங்க. நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டோம். பார்த்துட்டு ரிட்டர்ன் வர்றப்போ ஆல்ரெடி நான் வர்றப்போ சொல்லியிருந்தேன்ல 360 டிகிரி வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லிட்டு, இந்த ஏரியாவில் வந்து நின்னீங்கன்னா நீங்கள் சுற்றி மலையை வந்து ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணலாம். ஸோ நல்லா நீட்டாக இருக்கும் அந்த இடம் பார்க்குறதுக்கு. நீங்கள் வீடியோ எடுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம்.